அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 7-7-2025 திங்கக்கிழமைங்க. வார வார திங்கக்கிழமைங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை ஏலம் நடக்குங்க. நேற்று கொப்பரை ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி 250 மூட்டையும் செகண்ட்ஸ் குவாலிட்டி 500 மூட்டையும் இப்போ வரைக்கும் விற்பனைக்கு பதிவாக இருக்குதுங்க. மேலும் கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் வந்துங்க கொப்பரை வந்து இந்த மண்டியில் கொண்டு வந்து லாட் லாட்டாக அடுக்கி வச்சுருவாங்க. ஒவ்வொரு லாட்டுக்கு வந்து அங்கே பதிவு பண்ண வியாபாரிகள் வந்து விலையை குறித்து கொடுப்பாங்க. எந்த வியாபாரி அந்த லாட்டுக்கு அதிக விலையை குறித்து கொடுத்துருக்காங்களோ அந்த விலை போதுமானதாக இருந்ததுன்னா விவசாயிகிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி இதுதான் ஹையஸ்ட் ரேட்டு குறித்து போட்டிருக்காங்க, இந்த விலை உங்களுக்கு போதுமானு கேட்பாங்க. விவசாயி வந்து இந்த விலை எனக்கு ஓகேனாங்கன்னா அந்த லாட்டை அந்த வியாபாரி கொடுத்துருவாங்க. இது வந்து கவர்மெண்ட்டுடைய அங்கீகரிக்கப்பட்ட மண்டிங்க. இப்போ இந்த மாதிரி மண்டியில் வந்து நீங்கள் வாங்கும்போதுங்க விவசாயன்றது நேரடியாக கொள்முதல் பண்ணிக்கலாமுங்க. இந்த வாய்ப்பை அனைத்து வியாபாரிகளும் பயன்படுத்திக்கங்க, விவசாயிகளும் பயன்படுத்திக்கங்க. இங்கே விற்பனை செய்கிற கொப்பரை பருப்பு கமிஷன் கிடையாதுங்க விவசாயிகளுக்கு.